எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒரு சூப்பரான ஒரு ராகி மில்க் ஷேக் தான். அதாவது கோகனட் மில்கில் சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முளைக்கட்டின ராகி மாவு எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இதை வச்சு நம்ம இன்னைக்கு கோகனட் மில்க் ஷேக் பண்ண போகிறோம்.
முளைக்கட்டின ராகியில் தான் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி வந்து நிறைய இருக்கும். இது மூலமாக நமக்கு அயன் வந்து ஈஸியாக வந்து இதில் நிறைய கிடைக்கும். அதை சாப்பிடும் பொழுது பிளட் நிறைய இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ரோட்டீன் ஃபைபர்லாம் இருக்குது. ஒரு காலை உணவை அதை எடுத்துக்கும் பொழுது ஒரு கொஞ்ச நேரம் பசிக்காமல் இருக்கும். அப்படிப்பட்ட உணவாக இது இருக்கும்.
ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி பவுடர் எடுத்துக்கோங்க. ராகி முளைக்கட்டின பவுடரு. இதை வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நம்ம கரைச்சிக்கலாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மாவு வந்து கிளறி செய்யும் பொழுது தேவைப்பட்டுச்சுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சிக்கிட்டேன். நான் இதுக்கு வந்து வாசனைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய் பவுடர் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதுதான் நான் சேர்க்க போகிறேன். ஏலக்காய் பவுடர் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இது இன்னும் கொஞ்சம் கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு பாதாம் பருப்பு ஒரு கிளாஸுக்கு பத்து மணின்னு நான் ஊற வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு மணி ஊற வச்சுருக்கேன். பேரிச்சம்பழம் ஒரு கிளாஸுக்கு மூணுங்கிற மணி ஊற வச்சுருக்கேன். இன்னைக்கு ரெண்டு கிளாஸ் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த பருப்புகள்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் கூட உங்களுக்கு வந்து திகட்டும், அதனால அளவாக போட்டுக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு அப்புறம் வந்து பேரிச்சம்பழம்லாம் சேர்த்துக்கிறேன். பேரிச்சம்பழம் ஏன் நைட்டே ஊற வச்சேன்னா அதில் அதிகமான இனிப்பு இருக்கு, அதனால அந்த இனிப்பெல்லாம் வந்து ஊற வைக்கும் போது எடுத்துரும். இப்போ தேங்காய் பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திக்காக வந்து ஜஸ்ட் வந்து ஒரு கா சொம்ப வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆறு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இது எப்படின்னா வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கிளாஸ் வந்து நம்ம கூழ் வந்து ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி இது நான் செய்ய போகிறேன். தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலை தலைன்னு கொதிச்சிருச்சு. நான் வந்து கலந்து வச்சிருக்கிற இந்த கூழ் மாவை வந்து அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம இதில் கலந்து விட்டுடலாம். இது நல்லா வந்து கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு அது வந்து ஒரு மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அது கொஞ்சம் திக்காகி வரட்டும். இன்னும் கொஞ்சம் பவுடர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை கலந்து விட்டுடலாம். நான் அந்த கூழ் தான் கொஞ்சமாக எடுத்துட்டு கலந்து விடுறேன், ஏன்னா கட்டி பட்டுருது, அதனால இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். நம்ம வந்து இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து இதை வந்து ஒரு கோகனட் மில்கெல்லாம் கலந்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி தான் சாப்பிட போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு திக்காயிருச்சு போதும். இப்போது கூழை நல்லா ஆறின உடனே நான் அந்த நட்ஸில் வந்து இதை ஊற்றிக்கிறேன்.
ஒரு ரெண்டு கப் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். நம்ம வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நம்ம செய்ய போகிறோம். அதே கப்பாலேயே தேங்காய் பால் வந்து ஒரு ரெண்டு கப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி விடுங்க. அடியில் பருப்பெல்லாம் வந்து நல்லா அரைபடணும். நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிட்டு இதை வந்து டம்ளர்ல நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா இது செஞ்ச உடனே சாப்பிட்ருங்க. இது வந்து ரொம்ப நேரம் வெளியில் இருந்ததுன்னா புளிச்சு போயிடும். உங்களுக்கு ரொம்ப நேரம் கழிச்சு தான் நீங்கள் சாப்பிடுவீங்க, ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக கீர் மாதிரியே இருக்குங்க.
ரெண்டு கிளாஸ் சாப்பிட்லாம். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ராகி வந்து ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ட்ரிங்காக நான் செஞ்சுருக்கேன். இதில் வந்து நான் கோகோனட் மில்க் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நார்மலான மில்க் வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சுகர் கொஞ்சம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுகர் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். சேர்த்தா அது வந்து பாதாம் கீர் மாதிரியே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இதை. ஸோ இது கண்டிப்பாக இந்த வாரம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்ப்ரவுட்டட் ராகில ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோ போட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.